வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது sujatha அவர்கள் எழுதிய ஆயிரத்தில் இருவர் என்ற ஒரு த்ரில்லர் நாவல் தான். வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதையில் நாராயணி என்ற பெண் திருமணமாகி மூன்று வயது மகன் இருக்கையில் வீட்டில் கேஸ் வெடித்து தீப்பிடித்து எரிந்து இறந்து விடுகிறாள். அவள் இறந்தது ஆக்சிடென்டலா நடந்த விஷயமா இல்ல இது ஒரு மர்டரா என்பதை கண்டுபிடிப்பதை பற்றிய கதை தான் இந்த ஆயிரத்தில் இருவர். ஓயே ஓயேன்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான் வசந்த். வசந்த், இன்னும் ஒரு வாட்டி இந்த பாட்டை பாடின உன் சீட்டை கிழிக்க போறேன்னு கணேஷ் சொல்றான். கணேஷ் வசந்த் ரெண்டு பேரும் லாயர்ஸ். கணேஷ்க்கு எல்லாம் வசந்த் தான். வசந்த் நகைச்சுவையான ஆளு. கணேஷ் கேட்கிற கேள்விக்கும் செய்ய சொல்ற வேலைக்கும் சரியான ஒருத்தன்னா அது வசந்த் தான். அன்னைக்கும் ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கப்ப வசந்த் சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன்னு மறுபடியும் ஓயே ஓயேன்னு பாட்டை முணுமுணுத்துக்கிட்டே பாத்ரூம்குள்ள போறான். அவன் போன அடுத்த நிமிஷமே ஒரு அப்பாவும் பொண்ணும் உள்ள வராங்க. அவருக்கு ஒரு அறுபது வயசு இருக்கும். வேஷ்டி சட்டை போட்டு ஒரு கோல் ஊன்றிக்கிட்டு வராரு. கூடவே மகளும் ஏதோ முணுமுணுத்தபடி வராங்க. கணேஷ் யாருன்னு கேக்குறான். கணேஷ்ங்கிறது அப்படின்னு அந்த பெண் கேட்க, நான் தான் அப்பா, இவர் தானா? உடனே அவங்க அப்பா நிமிர அவருக்கு பார்வை கொஞ்சம் குறைவுங்கிறத புரிஞ்சுக்கிறான் கணேஷ். வணக்கம், என் பேரு சதாசிவம், இவ பிரதிமா. ஹாய்னு பிரதிமா சொல்றா. அவள் பேச்சிலும் அவள் ஆடையிலுமே கணேஷுக்கு தெரியுது எத்திராஜ் காலேஜின் சாயல். சொல்லுங்க என்ன விஷயம்னு கேட்கிறான் Ganesh. It's about my sister mister கணேஷ்னு பிரதிமா சொல்றா. உடனே சதாசிவம் பையிலிருந்து ஒரு நியூஸ் பேப்பர் துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கிறத எடுக்கிறாரு. அதுல உள்ள செய்தி, இளம் பெண் மரணம், கேஸ் வெடித்து இளம் பெண் மரணம், தீ விபத்தில் வீட்டு பெண்மணி பலின்னு இருக்கு. அகமதாபாத் காந்தி நகரில் ஐஸ்வர்யா பிளாட்டில் வாழ்ந்து வந்த திருமதி மகேந்திரன் இருபத்தொன்பது வயது இன்று தீ விபத்தில் பலியானார். சமையல் அறையில் கேஸ் வெடித்து தீ விபத்து நிகழ்ந்துள்ளது. சம்பவத்தன்று மகேந்திரன் ஐஏஎஸ் அலுவலகத்தில் இருந்தார். திரு மகேந்திரன் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். குஜராத் மாநில அரசில் டெபுட்டி செக்ரட்டரியாக இருப்பவர். கணேஷ் சொல்றான் அனுதாபமாக, சாரி, கேஸ் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது விபத்து இல்லை கணேஷ் என்றாள் பிரதிமா. அப்போது வசந்த் பாட்டு பாடிக்கொண்டே வெளியே வர்றான். இடுப்பில் டர்க்கி டவல் மட்டும். வெளியில இவங்களை பார்த்ததும் மறுபடி பாத்ரூம்குள்ள போயிடுறான். பாஸ் சொல்லக்கூடாதான்னு கணேஷ் கிட்ட உள்ளிருந்து கேட்கறான்.
அவர்தான் வசந்தான்னு கேக்குறா பிரதிமா. ஆமான்றான் கணேஷ். உங்களை பார்த்தா கேஸ் போடலாம்னு என் ஃப்ரெண்டு சொன்னாரு அப்படின்னு பிரதிமா சொல்றா. என்ன கேஸ்? ஐஏஎஸ் மாப்பிள்ளை மேல. You mean உங்க அக்காவை கொலை பண்ணதுக்காகவா? அவர் சம்பவத்தன்னைக்கு ஆபீஸ்ல தானே இருந்திருக்காரு. எல்லாம் பொய் கணேஷ், என் மகளை கொன்னுட்டாங்கன்னு பெரியவர் அழுகுறாரு. எல்லாம் சதின்னு சொல்றாரு. யாருடைய சதிங்கிறீங்க? கவர்மெண்ட், போலீஸ் எல்லாரும் சேர்ந்து. லுக் அட் this லெட்டர்னு ஒரு லெட்டரை கொடுக்குறா பிரதிமா. அன்புள்ள அப்பாவுக்கு, இந்த நரகத்துல இருந்து என்னை விடுவிச்சு கூட்டிட்டு போங்க. நாளுக்கு நாள் மூணு பேரோட கொடுமையும் தாங்கவே முடியல. நாய்க்கு கூட ஒழுங்கா சாப்பாடு போடுறாங்க, என்னைய பட்னி தான் போடுறாங்க. எனக்கு பைத்தியம்னு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போக திட்டம் போடுறாங்கன்னு எழுதியிருக்கா. கணேஷ் கேக்குறான், மூன்று பேருங்கிறது? கணவன், மாமனார், மாமியார். கணேஷ் நியூஸ் பேப்பரை மறுபடி படிக்கிறான். இன்வெஸ்டிகேஷன் திருப்திகரமா நிறைவேறி விபத்தால் ஏற்பட்ட மரணம்னு கேஸை க்ளோஸ் பண்ணிருக்காங்களே, இது எப்ப நடந்ததுன்னு கணேஷ் கேக்குறான். போன வருஷம். எரிச்சாங்களா புதைச்சாங்களா? நாங்க போறதுக்குள்ள எரிச்சாச்சு. ஒரு பையன் இருக்கான், மூணு வயசு, பேரு வினோத். கிரூவல் அப்படின்றான் கணேஷ். வசந்த் அதுக்குள்ள சட்டையை மாட்டிக்கிட்டு கிளம்பி வெளியில வரான். சாரி பிரதிமான்னு பேச்சை ஸ்டார்ட் பண்றான். உடனே என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேக்குறா. உடனே கணேஷ் டேபிள்ல இருந்த நோட்ல உங்க பேரை பார்த்திருப்பான்னு சொல்றான். வசந்த் சொல்றான், சொல்லுங்க பிரதிமா, என்ன செய்யலாம்? கேஸ் கம்பெனியை கொடைஞ்சு காம்பன்சேஷன் கேட்டுடலாமா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு கணேஷ் சொல்றான், அவங்க அந்த ஆக்சிடென்டெல்லாம் நடந்தது இல்லைங்கிறாங்க, மர்டர்னு சொல்றாங்க. கூடவே அந்த லெட்டரையும் கணேஷ் வசந்த்கிட்ட காட்டுறான். வசந்துக்கு அந்த லெட்டரை படிச்சோன்னே, பிரதிமா நீங்க ரொம்ப பாவம், உங்க அக்காவை இப்படி பறி கொடுத்துருக்கீங்களேன்னு ஆறுதல் சொல்ல அவ பக்கத்துல வசந்த் போறான். கணேஷ் முறைச்சோன்ன பின்வாங்குறான் வசந்த். பிரதிமா அழ ஆரம்பிக்கிறா. சரி விடுங்க, அவங்கள எப்படியாச்சும் உள்ள தள்ளிடலான்னு கணேஷ் சொல்றான். வசந்த் கேக்குறான், எப்படி செய்வீங்க, க்ளோஸ் ஆன கேஸ் இதுன்னு சொல்றான். கேஸ் என்னதான் க்ளோஸ் ஆனாலும் மறுபடி ஓபன் பண்ணலாம், அதுல சந்தேகம்னு யார் வந்தாலும் அப்படின்னு கணேஷ் சொல்றான். சரி பிரதிமா, இதை விசாரிக்க அகமதாபாத் போலாமான்னு கேக்குறான். தேவையில்லை, அவங்க இங்கதான் இருக்காங்கன்னு சொல்றா பிரதிமா. மாருதி காரை ஓட்டிக்கிட்டு நேரா மகேந்திரன் வீட்டுக்கே போறாங்க. வசந்த் பிரதிமாக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டே போறான். போற வழி ஃபுல்லா வீடும் வந்துருது. பிரதிமா நான் வரல, நீங்க போங்கன்றா. கணேஷ் வீட்டு கதவை தட்டுறான். ஒரு பத்து வயது சிறுமி வேலைக்காரி மாதிரி இருக்கா. அவதான் கதவை திறக்கிறா. யாரு வேணும்னு கேக்குறா. மகேந்திரன் யாருன்னு கேக்குறான் கணேஷ். யாருப்பா என்று பெரியவர் வராரு. அவர் தான் மிஸ்டர் மகேந்திரனோட அப்பா.
மகேந்திரனை பார்க்கணும்னு சொல்றான் கணேஷ். உள்ள வாப்பா, மகேந்திரன் குளிக்கிறான்னு உட்கார சொல்றாரு. புதுசா குடி வந்த வீடுன்னு அங்கங்க ஜாமான்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறான் கணேஷ். உள்ள இருந்து லக்ஷ்மிகரமா ஒரு பாட்டி எட்டி பார்த்துட்டு போறாங்க. மகேந்திரன் யாருப்பான்னு குளிச்சுட்டு வந்து கேட்கறான். கணேஷ் எழுந்து, Mister Mahendran, I am Ganesh, this is Vasanth. எங்களை உங்களுக்கு தெரியும், லாயர்ஸ் தானே, சொல்லுங்க என்ன விஷயம்னு கேட்கறான். ரெண்டு பேரும் தயங்குறாங்க. சட்டுன்னு மகேந்திரன் ரெண்டு பேரையும் பார்த்து கேட்குறான், சொல்லுங்க எங்க மாமனார் அனுப்பிச்சாரா? ஆமான்னு வசந்த் தயங்கிக்கிட்டே அவங்க சந்தேகப்படுறாங்க அப்படின்னு சொல்றான். நான், அப்பா, அம்மா மூணு பேரும் சேர்ந்து சதி பண்ணி கொண்டுட்டோன்னு சொல்லியிருப்பாங்களே. அப்பா அம்மா இங்க வாங்கன்னு கூப்பிடுறான் மகேந்திரன். எங்க மூணு பேரையும் பாருங்க, எங்க மூணு பேரையும் பார்த்தா சதி பண்ணி கொலை பண்ற மாதிரியா தெரியுது அப்படின்னு மகேந்திரன் கேட்குறான். கணேஷ் பிரமித்து போய் நிக்கிறான். சட்டுன்னு அந்த லெட்டர் ஞாபகம் வருது. இல்ல உங்க மனைவி தான் லெட்டர் எழுதி வச்சிருக்காங்களே, நீங்க மூணு பேரும் கொடுமைப்படுத்துறதா அப்படின்னு கேட்குறான் Ganesh. No, it's not possible. அம்மா அந்த எம்ப்ராய்டரி எடுத்துட்டு வந்து காமிங்க, நானே போட்டாலே அப்படின்னு மகேந்திரன் அவங்க அம்மா கிட்ட சொல்றான். அவங்க அம்மா அலமாரியில இருந்து எடுத்துக்கிட்டு வந்து காட்டுறாங்க. அப்பா, அம்மா, மகே, விண்ணு, நானி அப்படின்னு எழுதியிருக்கு. இதுக்கு அர்த்தம் என்ன கணேஷ்? நாங்க பாசமா ஒற்றுமையா தான் இருந்தோம்னு மகேந்திரன் சொல்றான். சி, அந்த ஓல்டு மேன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, எங்களுக்கு கொலை பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லைன்னு மகேந்திரன் சொல்லி முடிக்கிறான். கணேஷ்க்கும் வசந்துக்கும் குழப்பமா இருக்கு. இவங்க முகத்தை பார்த்தா கொலை பண்ண மாதிரி இல்லதான். சரி கிளம்புறோம்னு சொல்லிட்டு புறப்படுறாங்க. கணேஷ் கூலிங் கிளாஸை வீட்டுல மறந்துட்டு காருக்கு வந்துடுறான். கீழே வந்ததும் வசந்த் என் கூலிங் கிளாஸை மறந்து வச்சுட்டேன், போய் எடுத்துட்டு வரியான்னு கணேஷ் சொல்றான். வசந்த் போகும்போதே மகேந்திரன் கூலிங் கிளாஸை எடுத்துட்டு கீழே வந்துடுறாரு. கார்ல பிரதிமாவை பார்த்தோன்னே மகேந்திரன் ஹலோ பிரதிமான்னு சொல்ல பிரதிமா முகத்தை திருப்பிக்கிறா. நீங்க எல்லாரும் எங்க மேல சந்தேகப்படுறீங்களா மாமா, நீங்க கூடவா அப்படின்னு கேக்குறான் மகேந்திரன். சதாசிவம் சொல்றாரு, நீ பேசாத, என் பொண்ணை கொன்னவன் நீன்னு பதட்டமா சத்தம் போடுறாரு. கணேஷ் சட்டுன்னு அவரை சமாதானம் செய்யறான். வார்த்தையை விடாதீங்க சார், பார்த்துக்கலாம்னு சொல்றான். வசந்த் திடீர்னு சொல்றான், சார் தான் ரெண்டாவது கல்யாணத்துக்கு தயாராயிட்டாரே, ஹால்ல இன்விடேஷனை பார்த்தேன்னு சொல்றான். கணேஷ் ஆச்சரியமா அப்படியான்னு கேக்குறான். மிஸ்டர் மகேந்திரன், இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியாதான் இருக்குன்னு கணேஷ் சொல்றான். மகேந்திரன் சொல்றான், ரெண்டாம் கல்யாணம் ஒன்றும் தப்பில்லையே அப்படின்னு. பொண்டாட்டி நார்மலா செத்திருந்தா தப்பில்லைன்னு பிரதிமா சொல்றா. பிரதிமா நீ புரிஞ்சுக்காம பேசாத, ப்ளீஸ் கொஞ்சம் வா, நான் உனக்கு புரிய வைக்கிறேன்னு சொல்றான் மகேந்திரன். எனக்கு உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு சொல்றா. சொல்லிட்டு கார்ல எல்லாரும் கிளம்பி போயிடுறாங்க. போற வழியில பிரதிமா கேக்குறா, கணேஷ் இந்த ஆளை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எதுவும் நினைக்க முடியல. அவங்க அம்மா அப்பாலாம் பார்த்தா சதி பண்ணி கொலை பண்ற மாதிரி தெரியல அப்படின்னு கணேஷ் சொல்றான். சரி, நீங்க ரெண்டு பேரும் சாயங்காலம் என் ரூமுக்கு வந்துருங்க, அதுக்குள்ள மகேந்திரனை பத்தி விசாரிச்சிருவான் வசந்த்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. மகேந்திரன் அகமதாபாத்ல ஒரு ஸ்டேட் அண்டர்டேக்கிங்ல மேனேஜிங் டைரக்டரா இருந்தவர். நிறைய பணப்புழக்கம் உள்ள போஸ்ட் தான். ரொம்ப நேர்மையானவர்னு தான் சொல்றாங்க. கெட்ட பழக்கமும் கிடையாதுன்னு சொல்றாங்க. எதுக்கு சென்னைக்கு வந்தாராம்? அது கொஞ்சம் ரகசியமா இருக்கு பாஸ். சரி, ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறது யார? ஆபீஸ்ல அசிஸ்டன்ட் ஒருத்திய, பேரு ரஞ்சினி சர்மாவாம். அந்த பொண்ணை நம்ம சந்திக்க முடியுமான்னு கணேஷ் கேட்க, அதுக்கு முன்னாடி அந்த வீட்டு வேலைக்கார பொண்ணு இருக்குல்ல, அதை கூட்டிட்டு வரணும் சாக்லேட் கொடுத்துன்னு வசந்த் அந்த பொண்ணையும் கூட்டிட்டு வந்துடுறான். அந்த பொண்ணு பேரு சசிகலா. அந்த பொண்ணுகிட்ட விசாரிக்கிறாங்க, அவங்க வீட்டில் எவ்வளோ நாள் வேலை பார்க்குற? அந்த பொண்ணும் சொல்லுது, அவங்க பையன் பேரு வினோத், வின்னின்னு கூப்பிடுவோம், அவன் பிறந்ததுலேருந்து அப்படின்னு சொல்லுது. அந்த அம்மா நாராயணி பத்தி தெரியுமா? அவங்க ஏன் இறந்தாங்க? அந்த பொண்ணு கொஞ்சம் முழிச்சுக்கிட்டே சொல்லுது, கேஸ் வெடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுது. அப்ப நீ இருந்தியா? இல்ல, மார்க்கெட் போயிருந்தேன். யார் போக சொன்னா? தாத்தா தாங்க. கிழவரா? சாத்தாம் பாஸ்னு வசந்த் சொல்றான். தாத்தா மார்க்கெட் போய் லிஸ்ட்ல உள்ளதை வாங்கிட்டு வர சொன்னாரு. வர்றதுக்குள்ள அம்மா செத்துட்டாங்க. டபார்னு வெடி சத்தம் மாதிரி கேட்டதான் பக்கத்து வீட்டு தாப்பா சொன்னான். அந்த அம்மாவும் ஐயாவும் சண்டை போட்டுப்பாங்களா? சண்டையும் போடுவாங்க, கொலாவும் கொலாவுவாங்க. பாட்டி எப்படி? பாட்டி நல்லவங்க தான். மாமியாரும் மருமகளும் புகஞ்சுப்பாங்களா? வாக்குவாதம் பண்ணுவாங்க. ஐயா அம்மாவை சமாதானம் பண்ணுவாங்க, தாத்தா பெரியம்மாவை சமாதானம் பண்ணிடுவாங்க. நகையை பத்தி பேச்சு வருமா? வரதட்சணை அப்படி இப்படின்னு வருங்க. அம்மா அவங்ககிட்ட ஏதாவது சொல்லி அழுவாங்களா? இல்லைங்க, லெட்ரு எழுதி அவங்களுக்கு தெரியாம போஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. அந்த நேரம் வாசல்ல ஆட்டோ சத்தம் கேக்குது. மகேந்திரனோட அப்பா கோவிந்தராஜன் வந்து இறங்குறாரு. ஐயோ தாத்தான்னு சசிகலா பயப்படுறா. இவரை வர சொன்னீங்களான்னு கணேஷ் வசந்திட்ட கேட்குறான். இல்ல, இலவசமா வந்திருக்காரு. உள்ள வந்த கோவிந்தராஜன் சசிகலாவை பார்த்தோன்னே கணேஷை பார்த்து கோவமா சொல்றாரு, உங்களுக்கு ஏதாவது விவரம் வேணும்னா நானே தரேன். இந்த மாதிரி வேலைக்கார பொண்ணுகிட்ட தனியா வச்சு கேட்கறது நல்லா இல்ல. சசிகலா வீட்டுக்கு போன்னு அனுப்பி விடுறாரு. நான் என்ன விஷயமா வந்தேனா அப்படின்னு சொல்லி அவரு சில கடிதங்களை கொடுக்குறாரு. அதை படிக்கிறான் கணேஷ். டார்லிங் பிரேம் அப்படின்னு தொடங்குது. சரிதான் பாஸ், கதை சூடு பிடிக்குதுன்னு வசந்த் சொல்றான். அந்த கடிதம் யாரோ ஒரு பழைய காதலனுக்கு நாராயணி எழுதியது போல இருக்கு. சரி, இது எதுக்கு இப்போ தரீங்கன்னு கணேஷ் கேட்குறான். அந்த பொண்ணு சரியில்லைப்பா, கண்ட நேரத்துக்கு வெளியில போவா வருவா, அடிக்கடி சண்டை போடுவா மகேந்திரனோட. இந்த கோணத்துல பார்த்தா இது தற்கொலையாவும் இருக்கலாம்ல.
கணேஷ்க்கு குழப்பம் அதிகரிக்குது. சரி, இதை பத்தி யோசிக்கலாம்னு கணேஷ் சொல்றான். கோவிந்தராஜனும் கிளம்பிடுறாரு. வசந்த் சொல்றான், விடுங்க பாஸ், பிரதிமா கொடுத்த கடிதத்தை வாங்கி அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்த்தா தெரிஞ்சிரும்னு சொல்றான். பிரதிமா கிட்ட இருக்க லெட்டரை வா போய் வாங்கிட்டு வரலான்னு எத்திராஜ் காலேஜுக்கே போறாங்க கணேஷும் வசந்தும். பிரதிமாவும் அது வீட்டில் இருக்கு, வாங்க கையோடு எடுத்து தரேன்னு கூட்டிட்டு போறா. லெட்டரை கொடுக்குறா, கணேஷ் வாங்கி வச்சுக்கிறான். இதற்கு இடையில வசந்துக்கு பிரதிமாவை ஏனோ புடிச்சு போயிருது. கணேஷ் வசந்தை கிண்டல் பண்றான். என்னடா இப்பெல்லாம் ரொம்ப பரிதாபப்படுற, பாட்டு பாடிக்கிட்டே இருக்க, ஏதோ கற்பனையிலே இருக்க, உன் மனசு எங்கேயோ அலையுதுன்னு கிண்டல் பண்றான். வசந்த் சொல்றான், எங்கேயோ இல்ல, அண்மையில் பார்த்த பெண்மையில் தான்னு வழியிறான். பேசி முடிச்சிட்டு நேரா வசந்த் எம்சிசி கிரவுண்ட்ல விளையாடிட்டு கொஞ்சம் கண்ணையற உட்கார்றான். தூரத்துல ஒரு பொண்ணு அவனையே குறுகுறுன்னு பாக்குறத பாக்குறான். யார் நீங்கன்னு பக்கத்துல போய் கேக்குறான். I am Ranjani Sharma, நீங்க தானே மகேந்திரன் மேல கேஸ் போட போறேன்னு சொன்னீங்க? ஆமா, நீங்க ஏன் அவரை செகண்ட் மேரேஜ் பண்ணிக்க ஒத்துக்கிட்டீங்கன்னு வசந்த் கேக்குறான். ரொம்ப வருஷமா மகேந்திரனை தெரியும், அவங்க அப்பா நாராயணி சரியில்லைன்னு அவ எழுதின லெட்டர்லாம் காமிச்சாங்க, பிரேம்னு யாருக்கோ எழுதியிருக்காங்க. சரி, இந்த கடிதங்களை நம்புறீங்களா? நாராயணி அப்பா சதாசிவம் ஒரு கடிதம் காட்டினாரு, அது நிஜமா இது நிஜமான்னு எப்படி சொல்றீங்கன்னு கேக்குறான். ரஞ்சனி முகத்துல ஒரே குழப்பம். ஒன்னு செய்யுங்க, நீங்க வாங்க, உங்க கையெழுத்த கொஞ்சம் பார்க்கலான்னு வசந்த் சொன்னோன்னே ரஞ்சனி திரு திருன்னு முழிக்கிறா. என்னாச்சு, ஷாக் ஆயிட்டீங்கன்னு கேக்குறான். இல்ல, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குன்னு ரஞ்சனி சொல்றா. சரி, நல்லா யோசிங்க, இந்த ரெண்டாம் கல்யாணம் உங்களுக்கு முக்கியமானு வசந்த் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ரெண்டு பேருக்குமே இது ரெண்டாவது கல்யாணம் தான்னு ரஞ்சினி சொல்றா. வசந்த் ஓ அப்படியா, ஆளை விடுங்கடா அப்படின்னு சொல்றான். ராத்திரி பத்து மணிக்கு மேல உங்களையும் கணேஷையும் சந்திக்கணும்னு சொல்றா ரஞ்சனி. கண்டிப்பான்னு சொல்லிட்டு கிளம்புறான் வசந்த். அன்னைக்கு ராத்திரி கணேஷ் வழக்கம் போல ஃபைல்ஸ்லாம் செக் பண்ணிட்டு இருக்கான். சரி, அந்த லெட்டர் கையெழுத்தெல்லாம் என்னாச்சுன்னு வசந்த் கேட்குறான். அந்த ரெண்டு லெட்டருமே வேற வேற கையெழுத்துன்னு ஃபாரன்சிக் லேப்ல இருக்க பரமேஸ்வரன் பார்த்து சொல்லிட்டாரு. சரி, இப்ப இதுல எது உண்மை அப்படின்னு வசந்த் கேட்குறான். அதான் தெரியல, யாரோ ஒருத்தங்க பொய் சொல்றாங்க. சரி, நீ ரஞ்சினிய பார்த்தியே, என்னாச்சு? அட ஆமா, ராத்திரி பத்து மணிக்கு மேல சந்திக்கணும்னு சொன்னாங்க, கால் பண்ணி கேட்கிறேன்னு கால் பண்றான் வசந்த். ஹலோ, ரஞ்சினி இருக்காங்களா? ரஞ்சினி தான் பேசுறேன். சாரி வசந்த், என்னால வர முடியல, டாக்ஸி கிடைக்கல, நீங்க வரீங்களா? இந்த கேஸ்ல ஒரு புது திருப்பம்னு சொல்றா ரஞ்சினி.
என்ன திருப்பம்னு வசந்த் ஆர்வமா கேட்குறான். ஃபோன் காலில் சொல்ல முடியாது, நேர்ல வாங்க சொல்றேன், ராயப்பேட்டை டீச்சர்ஸ் காலனின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறா. உடனே பம்பரம் மாதிரி விஷயத்தை தெரிஞ்சுக்க ஓடுறான் வசந்த். இந்த பக்கம் கணேஷ் மகேந்திரனுக்கு கால் பண்றான். அவங்க அப்பா கோவிந்தராஜன் ஃபோனை எடுத்து அவன் டெல்லிக்கு போயிருக்கான், அவசரமா ஒரு வேலை விஷயமானு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு. கணேஷ்க்கு லைட்டா டவுட் வருது. வசந்த் டீச்சர்ஸ் காலனிக்கு போய் ரஞ்சனி வீட்டை கண்டுபிடிச்சு கதவை தட்டுறான். ஒரு பெண் குரல், யார் அது அப்படின்னு. நான் வசந்த், ரஞ்சனி இருக்காங்களான்னு கேட்குறான். ரஞ்சனி மாடி வீடு அப்படின்னு சொல்றாங்க. சரி உங்க பேருன்னு கேட்குறான். பத்மான்னு சொல்றாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு மாடிக்கு போறான். அங்க கதவு திறந்தே இருக்கு. உள்ள போறான். ரஞ்சனி ரத்த வெள்ளத்துல மயங்கி இருக்கா. தலையில பலமா அடிபட்டிருக்கு. ஆனா உயிர் இன்னும் இருக்கு. ரஞ்சி ரஞ்சினி எழுப்புறான். பேச்சு மூச்சு இல்ல. உடனே கீழ் வீட்டுக்கு போய் பத்மாவை கூப்பிடுறான். மேல ரஞ்சனிக்கு அடிபட்டிருக்கு, ஒரு ஃபோன் கால் பேசணும், பேசிக்கலாமான்னு கேட்குறான். தாராளமா உள்ள வாங்கன்னு சொல்றா பத்மா. வசந்த் கணேஷ்க்கு கால் பண்றான். ரஞ்சியை யாரோ தாக்கிட்டாங்க கணேஷ், அடிபட்டு கிடக்குறாங்கன்னு சொல்றான். அச்சச்சோ, ஆம்புலன்ஸுக்கு சொல்லிட்டியா, முதல்ல ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுன்னு சொல்றான் கணேஷ். சரின்னு அவன் கார்லயே கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணிடலான்னு பத்மாவை ஹெல்ப்புக்கு கூப்பிடுறான். பத்மா ஹெல்ப் பண்றா. ரஞ்சனிய கார்லயும் ஏத்திடுறாங்க. பத்மா நீங்க கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வரீங்களான்னு வசந்த் கேட்குறான். ஐயோ என் ஹஸ்பண்ட்டை ஒரு வார்த்தை கேட்கணும், குழந்தை வேற இருக்குன்னு தயங்குறா. அந்த நேரத்திலேயே ஒரு போலீஸ் ஜீப் வந்து நிக்குது. அதுல உள்ள இன்ஸ்பெக்டர் கிட்ட விஷயத்த சொல்லி பக்கத்துல உள்ள ஜிஹெச்ல அட்மிட் பண்றான் வசந்த். டியூட்டி டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு சொல்றாங்க, head injury, she is in coma அப்படின்றாங்க. அவங்கள யாரும் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க. கணேஷும் அங்க வந்துடுறான். விஷயத்த வசந்த் சொல்றான். இன்ஸ்பெக்டர் கிட்ட ரெண்டு பேரும் சொல்றாங்க, ரஞ்சனி மகேந்திரனை செகண்ட் மேரேஜ் பண்ணிக்க போறாங்க, நாங்க மகேந்திரன் மேல கேஸ் போடணும், அவங்க ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் டெத் ஒரு மர்டர்னு கேஸ் போயிட்டு இருக்கு, ஸோ ரஞ்சனியை விசாரிக்கணும், அவங்க எந்திரிச்சா சொல்லுங்கன்னு இன்ஸ்பெக்டர் கிட்ட தகவல் சொல்லிட்டு கிளம்புறாங்க. நடுவழியில கணேஷையும் வசந்தையும் ஒரு கும்பல் தாக்க முற்படுது. அவங்கள சமாளிச்சு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. வந்தோன்னதான் கணேஷ்க்கு ஞாபகம் வருது, ஆக்சுவலா ரஞ்சனி நம்ம கிட்ட ஏதோ சொல்ல வந்தாங்க, அதுக்குள்ள அவங்கள யாரோ தாக்கியிருக்காங்க, நம்மளையும் யாரோ தெரியாதவங்க வழிமறிச்சு சண்டை போடுறாங்க, இந்த நிலைமையில நம்ம ரஞ்சனியை தனியா வேற விட்டுட்டு வந்துட்டோம், மறுபடியும் ஏதாவது ஆச்சுன்னா அப்படின்னு கணேஷ் கேட்கறான். ஆமா சரி இருங்க, எதுக்கும் ஹாஸ்பிட்டலுக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணலாம்னு கால் பண்றான் வசந்த். ஹலோ, அங்க ரஞ்சனின்னு ஒரு பேஷண்ட் இருக்காங்கல்ல? அப்படி யாரும் இல்லையேன்னு நர்ஸ் சொல்றாங்க. நல்லா பாருங்கன்னு சொல்றான் வசந்த். இல்லையே, அப்படி யாருமே இல்லைன்னு நர்ஸ் கன்ஃபார்மா சொல்றாங்க.
வசந்த் கணேஷ் உடனே நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போயே விசாரிக்கிறாங்க. யாருமே தெரியலன்னு சொல்றாங்க. ஒரு நர்ஸ் மட்டும் அவங்கள ஸ்ட்ரக்சர்ல வச்சு தள்ளிக்கிட்டு போனாங்க, ஒரு வார்ட் பாய் பார்க்க புதுசா இருந்தான்னு சொல்ல உடனே கணேஷோட சந்தேகம் உறுதியாயிருது. வா வசந்த் போலான்னு கூப்பிடுறான் கணேஷ். எங்கன்னு கேட்குறான் வசந்த். எனக்கு மகேந்திரன் ஐஏஎஸ் டெல்லிக்கு போலன்னு டவுட், அவர் வீட்டுக்கு போய் பார்ப்போன்னு கூப்பிடுறான். மகேந்திரன் வீட்டுக்கும் போறாங்க. கதவை தட்டினோன்னு அவங்க அப்பா கோவிந்தராஜன் திறக்கிறாரு. மகேந்திரன் டெல்லிக்கு போயிருக்காருன்னு சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாரு. வசந்த் கணேஷ் குழப்பத்துல இருக்காங்க. அப்ப கணேஷ் சொல்றான், வசந்த் நீ எதுக்கும் பின்பக்கமா போய் பாருன்னு சொல்றான். பின்னாடி வழியா போய் பார்க்கறான் வசந்த். அங்க அட்டனை கால் போட்டுக்கிட்டு மகேந்திரன் வீட்டில தான் இருக்காருங்கிறத பார்த்தோன்னே வசந்த் செம ஷாக் ஆகுறான். அவங்க பேசுறத ஒட்டு கேட்கறான். டே மகேந்திரா, கேஸ் போட்டாங்கன்னா அவ்வளோதான், உனக்கு எல்லா சாட்சியும் எதிராக இருக்குன்னு கோவிந்தராஜன் சொல்றாரு. அட விடுங்கப்பா, நம்ம தான் பதிலுக்கு ஒரு லெட்டர் கொடுத்து குழப்பி விட்டுருக்கோமேன்னு அப்பாவும் பையனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. கோவிந்தராஜன் இருப்பா, ஜன்னல்ல ஏதோ நிழல் தெரியுதுன்னு ஜன்னல் பக்கம் வராரு. அதுக்குள்ளேயே வசந்த் கீழே குதிச்சு தப்பிச்சிடுறான். கணேஷ் கிட்ட விஷயத்த சொல்றான். எல்லாமே முடிவுக்கு வந்தாச்சு, வா வசந்த், நாளைக்கே போய் பிரதிமாட்ட பேசிட்டு எல்லா கேஸ் ஃபைலையும் கையெழுத்து வாங்கிடலாம் முடிவு பண்றாங்க ரெண்டு பேரும். அடுத்த நாள் பிரதிமாட்ட கையெழுத்து வாங்க போறாங்க இன்ஸ்பெக்டரையும் கூட்டிக்கிட்டு. பிரதிமா எல்லாமே ப்ரூவ் ஆக போகுது, சைன் மட்டும் போடுங்கன்னு கணேஷ் கேட்க சதாசிவம் சொல்றாரு. Inspector sir, there will be a terrible misunderstanding. எங்க மாப்பிள்ளை மகேந்திரன் குற்றவாளி இல்லை, நான் சந்தேகப்பட்டது தப்பு தான், நான் கேஸ் கொடுக்கலைன்னு சதாசிவம் சொல்றாரு. சார் பயப்படாதீங்க சார், எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். சரி, ரஞ்சனி சர்மா எங்க இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். மகேந்திரன் உள்ள இருந்து வரான். தெரியுமே, ஜேஜே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்கன்னு சொல்றான். நான் தான் ஷிஃப்ட் பண்ணேன்னு சொல்றான். சரி, ஏன் இப்போ எல்லாரும் ஒன்று கூட்டிட்டீங்க, கேஸ் வேண்டான்னு சொல்றாரு சதாசிவம் சார், ஒன்றும் புரியலைன்னு கணேஷ் கேட்குறான். சார் ப்ளீஸ், என் பொண்ணு ஆக்சிடென்டாலாக தான் இறந்தா, மாப்பிள்ளை மேலே தப்பில்லை, கேஸ் வேண்டாம் விட்டுருங்கன்னு அடிச்சு சொல்றாரு. கணேஷ்க்கு ஒன்றும் புரியல. வசந்தோட கார்ல கிளம்பி நேரா ஜேஜே ஹாஸ்பிட்டலுக்கு போறான். ரஞ்சனி ஏதோ சொல்ல வந்தா, அவளை கேட்டா எல்லா விஷயமும் தெரிஞ்சிரும்னு போறாங்க. நேரா போய் டாக்டர் மாதிரி கோட் போட்டுக்கிட்டு உள்ள போறாங்க. ரஞ்சனி லேசா முழிக்கிறா. சார் நீங்களான்னு வசந்த பாக்குறா. உடனே வசந்த் கேக்குறான், உங்களை அடிச்சது யாரு, மகேந்திரன் தானேன்னு கேக்குறான். இல்ல தாத்தா அப்படின்னு சொல்றா. யாரு தாத்தாவான்னு மேல விசாரிக்கிறதுக்குள்ள நர்ஸ் உள்ள வந்துடுறாங்க. உடனே அங்கிருந்து தப்பிச்சு மகேந்திரன் வீட்டுக்கு வந்துடுறாங்க மறுபடியும்.
மகேந்திரன், பிரதிமா, சதாசிவம் எல்லாரும் சிரிச்சு பேசிக்கிட்டு வராண்டால உட்காந்துருக்காங்க. கணேஷ் நேரா உள்ள போறான். என்ன சார் உங்க சதி திட்டம் தான் என்ன, ஏன் திடீர்னு வாபஸ் வாங்குனீங்கன்னு கேட்குறான். என் பொண்ணு ஆக்சிடென்டலா செத்தாலான்னு எனக்கு டவுட் இருந்துச்சு, அப்புறம் அது கிளியர் ஆகிருச்சுன்னு சதாசிவம் சொல்றாரு. இல்ல எனக்கு நல்லாவே புரியுது உங்க திட்டம்னு கணேஷ் சொல்றான். மகேந்திரன் வேலை பார்க்கறது கவர்மெண்ட்ல டெப்டி ஆபீசரா, அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு ரகசியமா ஏதோ தேவைப்படுது, அதை தெரிஞ்சுக்க உங்க பொண்ணு கேஸை எடுத்து எங்களை மாதிரி லாயர்ஸை பிடிச்சி கேஸ் போட்டா மகேந்திரன் பயந்துக்கிட்டு அலுவலக ரகசியங்களை சொல்லிடுவாங்கன்னு தானே உங்க திட்டம். இப்ப அவரே ரகசியத்தை சொல்றேன்னு சொல்லியிருக்காரு, உடனே ஒண்ணு கூட்டிட்டீங்கன்னு கணேஷ் சொல்ல வசந்துக்கு ஆச்சரியம். எப்படி பாஸ் புட்டு புட்டு வச்சுட்டீங்களேன்னு சொல்றான். பாவம் இந்த பிரதிமாக்கு இந்த விஷயம் சத்தியமா தெரியாது. ஒன்னும் புரியாம அவங்க அப்பாவை பார்த்து முழிக்கிறா. அதுக்குள்ளேயும் அந்த பக்கம் ரஞ்சினி ஞாபகம் வருது. அப்ப அவங்க சொன்ன அந்த தாத்தா யாருன்னு கேட்டே ஆகணும்னு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க ரஞ்சினியை யாரோ கொன்றுறாங்க. நர்ஸ் சொல்றாங்க she is டெட்னு. கணேஷ் வசந்தும் ஷாக் ஆகுறாங்க. மகேந்திரன் பின்னாடியே வந்து ரஞ்சி ரஞ்சின்னு அழுகுறான். கணேஷ் கேட்குறான், இப்பயாச்சும் சொல்லுங்க மகேந்திரன் என்னதான் ஆச்சுன்னு அப்படின்னு கேட்குறான். ரஞ்சியே போயிட்டா இனி எனக்கு என்ன இருக்கு, எல்லாத்தையும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது டாக்டர் ஒருத்தர் சொல்றாரு, கொஞ்சம் இங்க வாங்க ஒரு சைன் போடணும்னு மகேந்திரனை கூப்பிடுறாரு. மகேந்திரனும் போறான். கணேஷ்க்கு டாக்டர் மேல டவுட். வசந்த் நீ எதுக்கும் பின்னாடி போ அப்படின்னு அனுப்புறான். அவர் நெஜ டாக்டர் இல்ல, சதாசிவம் அனுப்பிச்ச ஆளுதான். மகேந்திரனை ஷூட் பண்ண அந்த போலி டாக்டர் கையை தூக்கும் போதே வசந்த் தடுத்துடுறான். டாக்டர் வேஷம் போட்டவனும் சதாசிவத்தை பார்த்து குறி தப்பிருச்சு சார்னு சொல்லிக்கிட்டு கத்திக்கிட்டே ஓடுறான். சதாசிவம் கையும் களவுமா மாட்டிடுறாரு. இனிமேலும் தப்பிக்க வழி இல்லை. அவங்க பொண்ணு இறந்தது ஆக்சிடென்டலா தான். ஆனா சில நபர்கள் காசு ஆசையை காட்டி கோடிக்கணக்கில் பணம் தரேன்னு பேரம் பேசினதுல குழம்புன சதாசிவம் தன் பொண்ணோட டெத்தை வச்சு மிரட்டி காசு பார்க்கலான்னு பிளான் பண்ணியிருக்காரு. ஆனா இது எதுவுமே பிரதீமாவுக்கு தெரியாது. வசந்த் கேட்குறான், அப்பாவை அனுப்பிச்சிட்டு எங்க ஆத்துக்கு வரியா அப்படின்னு. எங்க அனுப்பிட்டு அப்படின்னு கேட்குறா பிரதீமா. ஜெயிலுக்கு தான் அப்படின்னு சொல்றான் வசந்த். கணேஷ் முறைக்கிறான், இருங்க பாஸ், பாவம் பிரதிமா, அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது.
பிரதிமா டூத் பேஸ்ட்டும் மாத்திக்க புடவையும் மட்டும் போதும், வீட்டுக்கு வரியான்னு கேட்குறான். சரி வசந்த்னு சொல்கிறா பிரதிமா. இப்படி இந்த கதை முடியுது. மேலும் பல கதைகளுக்கு தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.